Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
Hi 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 hi. நல்லா இருக்கீங்க நாங்கள் நம்புகிறோம்.
ஆமாம், நாங்களும் நல்லா இருக்கோம்.
நாங்களும் நல்லா இருக்கோம்.
நிறைய பேர் லவ் ஸ்டோரி போடலையா அப்படின்னு கேட்குறீங்க.
உங்கள்
அப்படிலாம் சொல்ல மாட்டேன். ஒருத்தர் வந்து லைவில் கேட்டாங்க, என்ன லவ் ஸ்டோரி போடலையா, எப்போ போடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒருத்தர் மட்டும் கேட்டார்.
அவங்களுக்காகவும் எதிர்பார்த்தும் எதிர்பார்க்காமலும் காத்துட்ருக்க உங்களுக்காகவும் அந்த லவ் ஸ்டோரி கண்டினியூ ஆகுது. பல்லு வலி, பல்லு பிடுங்கியாச்சு. பல்லு வலினால அது அப்படியே வீங்கி போச்சு. பல்லு பிடுங்கினதால தொடர்ந்து லைவ் போட முடியல.
பல்ல பிடுங்கிட்டாங்க.
சரி, லைவ் போடுற கொஞ்சம் தான் முடிஞ்சிச்சு, வீடியோ எடுத்து போட முடியல. மூஞ்செல்லாம் அப்படி வீங்கி இருந்துச்சு.
ம்.
சரி, அடுத்து என்னென்ன கண்டினியூட்டிக்குள்ளே போயிடலாமா? அந்த தீபாவளிக்கு இவங்க வீட்டுக்கு வந்தோமா, தீபாவளி முடிச்சுட்டு இவரை கொண்டு போய் என்னை பஸ் ஏற்றி விட்டார்.
ஆமாம்,
நான் ஊருக்கு போயிட்டேன்.
போயே போயிட்டாங்க.
போயே போயிட்டேன். அங்கே போயிட்டு அப்போ தான் இவருக்கு ஃபஸ்ட் டைம் நான் கால் பண்ணுறேன்.
அப்போ தான் நம்பர் கொடுத்துருக்கோம்.
ஆமாம், அப்போ தான் கால் பண்ணுறேன். நான் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இவர் ஃபோனை அதிகமாக பேச மாட்டார்.
ஆமாம்,
லவ் ஸ்டார்ட் ஆனதுக்கு அப்புறமுமே இவர் ஃபோன் பேச மாட்டார். அஞ்சு நிமிஷம், ஏழு எட்டு நிமிஷம் அவ்வளோதான். மணிக்கணக்கில் அப்படிலாம் பேச மாட்டாங்க. சரி, நான் இது போல் பேசிட்டு வச்சிட்டேன்.
இப்பயும் அப்படிதான்
அப்புறமா இவங்க அண்ணிக்கிட்ட தான் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருப்பேன். அவங்க அப்படியே ஆச்சா உச்சா எங்கள் பாவா மாதிரி வருமா போவோமா, உள்ளங்கையில் வச்சு தாங்குவாங்க, உன்னை ரொம்ப லவ் பண்ணுறாங்க சின்சியராக அப்படி இப்படின்னு கதை.
பில்டப் ஏற்றிருக்காங்க.
நான் இவங்க நடந்துக்கிட்டதும் வச்சு அவங்க சொல்கிறத வச்சு சரி அப்படி அப்படின்ட்டு மனசுக்குள்ளே ஒரு ஹாப்பி.
இவங்க ஒரு மணல் கோட்டையை கட்டியிருக்காங்க.
அப்போ தான் எனக்கு அதுக்கப்புறம் தான் இவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இவங்களை எனக்கு பிடிச்சிச்சு. ஓ, வீட்டுக்கு வந்த பொண்ணுக்கிட்ட முத்தம் கொடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தா, நீ ஒன்றை த நீ தானே என்னை கட் தூக்கிட்டு வந்த, நீ தான் என்னை காலம்பூரா வச்சு கஞ்சி ஊற்றணும் அப்படின்னு கோவை மேடம் சொல்லுவாங்களே அது மாதிரி, நீ தானே முத்தம் கொடுத்து நீ தான் என்னை காலம்பூரா வச்சு கஞ்சி ஊற்றணும் அப்படின்ட்டு.
வடிவேல் டைலாக்.
அதுக்கப்புறம் தான் இவர் பேச ஆரம்பித்தேன், இவர்கிட்ட பழக ஆரம்பித்தோமா.
கண்ணை குத்திராதாம்மா. ஆ
அப்புறம் அப்புறம் ஊருக்கு போயிட்டேன். அப்புறம் ஊருக்கு போகிறப்ப இங்கேருந்து தான் பஸ் ஏறி போய் ஆகணும். நீங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் பஸ் ஏற்றி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களும் கூப்பிட்டாங்க, இவங்க அண்ணியும், வீட்டுக்கு வந்துட்டு இப்படியே போமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் போயிட்டு பஸ் ஏற்றி விட்டாங்க.
ஆமாம்,
இவங்க தான் பஸ் ஏற்றி விட்டுட்டு நிற்கவே இல்லைங்க. பஸ்ஸு ஏற்றுனாரு, ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுத்தாரு. இந்த லவ்வர்ஸ் எல்லாம் பேசுவாங்களே அது மாதிரியெல்லாம் பேசிட்டு நிற்கல கொஞ்ச நேரம்.
கிளம்பிட்டேன்.
ஆ சரி நான் போயிட்டு வரேன், எங்கள் பாட்டிக்கு சுகரு, அவங்க மயங்கிடுவாங்க, நான் போகிறேன், பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டோம், சென்னைக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் அடிக்கடி ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டோம். நீங்கள் என்ன வாயை மூடிட்டே உட்காந்துக்கிறதுக்கு உட்காந்துருக்கீங்க, பேசுங்க.
எங்க அடிக்கடிலாம் ஃபோன் அவங்க தான் பண்ணுவாங்க, நான்லாம் பண்ணவே மாட்டேன். அப்படி அவங்களா பண்ணாலும் அஞ்சு நிமிஷம் தான் அதிகபட்சமே, அதுக்கு மேலே நமக்கு தாங்காது.
ஆமாம், அஞ்சு நிமிஷம்தான் பேசுவாங்க.
நமக்கு ஃபோன்னாலே அப்போல்லாம் அலர்ஜி.
பத்து நிமிஷம்னாயே அதிகம். அந்த பட்டன் ஃபோன் தான், ஆனால் அதுவுமே பேச மாட்டாங்க.
ஆமாம்,
ஏதாவது சாப்பிட்டியா?
அது என்னமோ தெரியல தோழர்களே.
நல்லா இருக்கியா? என்ன பண்ணுற? என்ன வேலை பார்த்த? அதோட முடிஞ்சு போச்சு.
ஃபோன்னாலே அப்பயும் சரி, இப்பயும் சரி அதிகம் பேசுறதில்ல.
ஃபோனில் அதிகமாக எனக்கு ஃபோ பேசுகிறதுக்கே ரொம்ப பிடிக்கும்.
<chuckles>
எனக்கு பேசுகிறதுக்கே ரொம்ப பிடிக்கும். இவருக்கு பேச பிடிக்காது.
எதிரும் புதிரும் இரண்டு துருவங்கள்.
ஆமாம், அப்படியே போயிட்டே இருந்துச்சு நாளடைவில். அப்புறம் ஊருக்கு வரும்போதெல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. திருப்பி நான் ஊருக்கு போகும்போதெல்லாம் இங்கே வந்துட்டு அப்புறம் ஊருக்கு போவோம். இப்படியே ஒரு ஒன்றரை வருஷமாக லவ் பண்ணோம்.
அப்படியே ஆமா.
ஒன்றரை வருஷம்தான், ஒன்றரை வருஷம் இல்லை, ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அதிகம்லாம் கிடையாது. ஒரு வருஷம் தான். ஆமா.
ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆச்சு. எங்கள் அப்பா என்ன பண்ணாங்க, பொங்கலுக்கு ஊருக்கு வர வச்சாங்க. பொங்கலுக்கா எதுக்கும் என்ன பண்ணாரு, நடுவில் ஊருக்கு வர வச்சவரு திருப்பி நீ போகக்கூடாது, பொங்கலுக்கு தான், ஆ இல்லை பொங்கலுக்குன்னு சொல்லிட்டு ஆ ஊருக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன இப்படியே இருக்கலான்னு பார்க்குறியா, மாப்பிள்ளை பார்க்கணும்.
பொங்கலுக்கு தான். பொங்கல் தான். பொங்கல் தான். பதினேழு பொங்கல் தான். அவங்களுக்கு இருபத்தேழு வயசு ஆயிடுச்சு.
ம் அப்போ இருபத்தி ஏழு வயசு, இருபத்தி ஏழு வயசு, இருபத்தாறு வயசு, இருபத்தி ஏழு வயசு கல்யாணத்துக்கு மொ மொதல் மாதம் தானே, இருபத்தி ஆறரை வயசு,
மன நட நடந்துட்டு இருக்கு. ம், ம். அரை வயசுல குறைஞ்சு போயிட்டாங்க. ஆமா, நீங்க வேற.
இருபத்தாறரை வயசு அப்போ. இது நீ என்ன அப்படியே சொல்லிட்டு வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்ட்டு கல்யாணம் பண்ணாமல் இருக்க போறியா?
ஆஹா.
இதுக்கு நடுவில் எனக்கு இருபத்தி மூணு வயசுலேயே ஒரு மாப்பிள்ளைய பார்த்தாங்க மொத மொதன்னு.
ஆமா. இருபத்தாறு வயசுல ஒரு வாத்தியார் மாப்பிள்ளை வந்திருக்காரு.
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன் எப்படி இருக்கும் தெரியலிங்கன்னு. எனக்கு இருபத்தி மூணு வயசுலேயே ஒரு மாப்பிள்ளை வந்தார். மொத மொதன்னு பொண்ணு பார்க்க வரும்போது இந்த பொண்ணுங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகும்னா, பொண்ணு பார்க்க வர்றவங்க தான் நம்மளுக்கு மாப்பிள்ளை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரும். அது எனக்கு இருந்துச்சு. அது எல்லாம் அதை வச்சு சொல்கிறேன், சில பேருக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அப்போ லவ்லாம் பண்ணாததால் மொத மொதன்னு என்னை பொண்ணு பார்க்க வந்தார்ல இருபத்தி மூணு வயசில் ஒருத்தவர், திருப்பூர்லேருந்து வந்தார்.
ம், ம்.
அவங்க பார்த்தோன்னே இவர் இவங்க தான் மாப்பிள்ளை, இவ நமக்கு இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் கொடுத்தாங்களா, பார்த்துட்டு பிடிச்சி பிடிச்சிருச்சு, இவங்க தான் மாப்பிள்ளைன்னு சொல்லியாச்சு. மறுநாள் வந்து அவங்க பொண்ணும் பார்த்துட்டு ஈவினிங்காக தான் கிளம்பி போனாங்க.
ஆ.
கிளம்பி போனாங்க.
ம்.
எல்லாருக்கும் உள்ளது தானே, கிளம்பி போனாங்க.
ம். நீ நடத்துமா.
அங்கே ஊருக்கு போயிட்டு ரொம்ப லாங்காக இருக்குது, ஊருக்கு வந்துட்டு போகிறதுக்கே மூணு நாள் ஆகுது உங்கள் ஊருக்கு, நாங்கள் வேற பொண்ணு இங்கே பக்கத்துலேயே பார்த்துக்குறோம் அப்படின்ட்டாங்க.
ஆ. ஆமா. ரிஜெக்டட்.
அதனால் அது அப்படி போயிடுச்சு. முதல் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த சென்டிமெண்ட்டை பார்த்து பண்ணுவாங்க. எப்படின்னாக்கா, சென்டிமெண்ட் படி நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு எது பார்க்குறோமோ அதை அமைஞ்சிடணும். அது அமையலை அப்படின்னாக்கா அப்படியே தள்ளி போயிடும். ஃபஸ்ட்டு இது தள்ளி போனால் அடுத்தடுத்து தள்ளி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சென்டிமெண்ட் சொல்லுவாங்க. நான் கம்பெனிக்கு அந்த இது வரன் முடிஞ்சு போனப்போ சொன்னாங்க, ஏன்டி வேணான்ட்டு வந்திருக்க, அடுத்தடுத்து தள்ளி போயிடும்டி அப்படின்னு, அடுத்தடுத்து தள்ளி போயிடும்டி, ஏன்டி இப்படி பண்ணிட்டு வந்திருக்கேன்னு ஒரு அக்கா கே கம்பெனியில் கேட்டாங்க.
ம்.
அதை வச்சு சொல்கிறேன். அது அப்படியே ரிஜெக்ட். அது அவங்க சொன்ன மாதிரியே இருபத்தி மூணு வயசுல முடிஞ்சது, இருபத்தி ஏழு வயசுல தான் கல்யாணம் ஆனிச்சுன்னா பார்த்துக்கோங்க.
ஆ.
அப்படியே அந்த கதை போயிடுச்சா.
<laughs>
அப்புறம் நம்ம கதைக்கு வருவோம். எங்கள் அப்பா வர சொன்னார் பாருங்க பொங்கலுக்கு, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துரு, போகக்கூடாது, ஆஹா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்துருன்னு சொல்லலை, வந்த என்னைய திருப்ப அனுப்பலை.
ம். மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துட்டு வந்துரு.
நான் இதை எடுத்துலாம் எடுத்துகிட்டு வரேன்ட்டு இன்னொரு வாட்டி ஊருக்கு போனேன். ஆமாம், என்ன ஆச்சு, வந்த என்னையே அனுப்பலை. நீ இப்படியே சொல்லிக்கிட்டே காலம்புற காலத்தை ஓடலான் இருக்கியா, நான் மாப்பிள்ளை பார்த்தே தீருவேன், நீ வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு
நான் சொல்கிற மாப்பிள்ளையும் நீ கழுத்தை நீட்டியே ஆகணும். எல்லாம் சொன்னார்.
வர வச்சிட்டாரு. அப்புறமா பேசி கீசி நான் போகிறப்பா, போயிட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு வரேன். அதுக்கு அப்போ சொல்லலை இவர் லவ் பண்ணுறேன். போயிட்டு வந்து நான் நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளை எதுவோ அதை கல்யாணம் பண்ணிக்கிறப்பான்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
அப்போ அந்த டயத்தில் எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஆமாம், எஸ்கேப் ஆகிட்டேன். திரும்பி என்ன பண்ணார் எங்கள் அப்பா, வாத்தியார் மாப்பிள்ளை வந்திருக்காரு வா அப்படின்னு வர வச்சிட்டாரு.
அடுத்த கதையை நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம். அந்த வாத்தியார் என்ன ஆனாரு?
வாத்தியார் மாப்பிள்ளை வந்தார் பாருங்க, பொண்ணு பார்க்க வர அப்போ வரைக்கும் இவர் நான் பொண்ணு பார்க்க எனக்கு ரெடியாகிறாங்க, எங்கள் வீட்டில் கல்யாணத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இவர் பதிலே சொல்லலை. ம் ஒன்று இருக்கார் மண்ணுளி மங்க மறிக்க கல்லுளி மங்க மறிக்க.
அடுத்த
எங்கள் அப்பா நீ இப்படி ஏமாத்திட்டு இருக்க, கல்யாணம் பண்ணணும் இந்த மாப்பிள்ளை நீங்கள் வான்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. நானும் ஊர்லேருந்து கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன பண்ணாங்க, இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்களா? அந்த மாப்பிள்ளை கதை எப்படி ரிஜெக்ட் ஆச்சு அடுத்த எபிசோடில் பார்ப்போம். ஏழு நிமிஷத்துக்கு மேலே போட்டால் போர் அடிக்கும், அதுக்கு தான். இல்லை இன்னும் கொஞ்சம் நேரம் போடுங்க அப்படின்னு யாராவது கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நாங்கள் ஒரு பத்து நிமிஷம் போடுறோம்.
ஆமாம், அப்புறம் சொல்கிறேன்.
ரொம்ப போர் அடிக்க விரும்பல, சரிங்களா? வாங்க அடுத்த எபிசோடுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பாய்.